சகரியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்தினுடைய ஏழாவது வசனம் சேர்ந்து வாசிக்கலாம். ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது, அது பகலும் அல்ல இரவும் அல்ல, ஆனாலும் சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும். இன்னொரு விஷயம் வாசிக்கலாம். ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரிந்தது, அது பகலும் அல்ல இரவும் அல்ல, ஆனாலும் சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும். ஆண்டவருடைய பிள்ளைகளே, கடந்த நாட்களில் கர்த்தருடைய வார்த்தைக்காக நான் ஆயத்தமாகும் போது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற அந்த வாக்குத்தத்தத்தை இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக பிரசங்கம் பண்ணும்படியாக நான் யோசிச்சு அதற்காக ஆயத்தமாகி கொண்டே இருந்தேன். ஆனா ஆண்டவர் வந்து அந்த வசனத்தை அல்லாமல் ஒரு புதிய வசனத்தை, ஒரு புதிய வார்த்தையை என்னுடைய இருதயத்துல ஆண்டவர் வந்து தந்துட்டே இருந்தார். அது ஒரே ஒரு கீவேர்டு மாதிரி ஆண்டவர் தந்தார். ஒரு நாள் வரும், இல்லைன்னா ஒரு நாள் உண்டு, ஒரு நாள், இந்த ஒரு நாள் அப்படின்னு ஆண்டவர் வந்து என்னுடைய இருதயத்திலே பேசிக்கொண்டு இந்த வசனத்தை ஞாபகப்படுத்தினார். இது ரொம்ப அழகான வசனம். ஒரு நாள் உண்டு, அது கர்த்தருக்கு தெரியும். அந்த நாளை நமக்கு தெரியாது, நம்முடைய சொந்தங்களுக்கு தெரியாது, நம்மை பெத்த அம்மா அப்பாவுக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், ஒரு நாள் உண்டு, ஒரு நாள் உண்டு. இன்றைக்கு துக்கத்திலே இருக்கலாம், இந்த நாள் உங்களுக்கு வேதனையாக இருக்கலாம், இதுவரையிலும் ஒரு நாள் கூட உங்களுக்கு நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எல்லா நாட்களும் உங்களுக்கு தீமையாகவே இருக்கலாம். ஒரு நாள் வராதா? சத்துருக்கு முன்னாடி நிற்கிற ஒரு நாள் வராதா? தலை நிமிர்ந்து வாழ்கிற ஒரு நாள் வராதா? கடன்காரங்களுக்கு முன்பாக கைகட்டி நிற்காத ஒரு நாள் வராதா? சஞ்சலம் இல்லாத ஒரு நாள் வராதா? வியாதி வலி இல்லாத ஒரு நாள் எனக்கு வராதா? நான் மகிழ்ச்சியாய் மனதார சிரிக்கிற ஒரு நாள் வராதா? சந்தோஷத்தோட ஆராதிக்கிற ஒரு நாள் வராதா? அந்த ஒரு நாளுக்காக ஆண்டவருடைய பிள்ளைகள் நிறைய பேர் நீங்கள் காத்து கிடக்கலாம், நிறைய பேர் ஆசைப்படலாம். ஆனா அந்த நாள் உங்களை விட்டு தூரத்துல போகலாம். அந்த நாளுக்காக எதிர்பார்த்து எதிர்பார்த்து நீங்க ரொம்ப சோர்ந்து போய் இந்த செய்தியை நீங்க கேட்டுட்டு இருக்கலாம். அந்த நாளை குறித்த ஒரு அறிவு உங்களுக்கு இருக்கலாம். அப்படி ஒரு நாள் என் வாழ்க்கையில கண்டிப்பா வராது, அப்படி ஒரு நாளை நான் பார்க்க மாட்டேன், அந்த நாளை நான் பார்க்கறதுக்கு முன்னாடியே செத்துருவேன் அப்படின்னெல்லாம் நீங்கள் நினைத்தாலும் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிறார். இல்லை, ஒரு நாள் உண்டு, அந்த நாளை யாருமே அறியாவிட்டாலும் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் அந்த நாளை அறிந்திருக்கிறார். அந்த நாள் உங்களுக்கு வெளிச்சம் உண்டாகும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
அந்த நாள் உங்கள் தலை நிமிரும். அந்த நாள் நீங்கள் கைகட்டி நிற்பது இல்லை. அந்த நாள் நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். அந்த நாள் ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்துவார். அந்த நாள் ஆகாது என்று தள்ளப்பட்ட அந்த கல் தலைக்கு மூளைக்கல்லாய் மாறும். அந்த நாள் நீங்கள் அங்கீகரிக்கப்படுவீர்கள். அந்த நாள் நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். அந்த நாள் நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். அந்த நாள் உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறதை நீங்கள் உணர்வீர்கள். அந்த நாள் தூரத்திலே அல்ல. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த நாள் சீக்கிரமாய் வரும். மகளே, உனக்கு ஒரு நாள் உண்டு. மகனே, உனக்கு ஒரு நாள் உண்டு. இன்றைக்கு துன்பத்தை பார்க்கிறதுக்கு ஒரு நாள் உண்டானால், அவமானத்தை பார்க்கிறதுக்கு ஒரு நாள் உண்டானால், வருத்தத்தை சுமக்கிறதுக்கு ஒரு நாள் உண்டானால், கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீ சந்தோஷத்தை பார்க்கிறதற்கு, வெளிச்சத்தை பார்க்கிறதற்கு, ஆசீர்வாதத்தை பார்க்கிறதற்கு கைகளை தட்டி கொண்டிருக்கும் போதே அந்த வார்த்தை ஆம் என்று உன் பிள்ளைகளுக்கு ஒரு நாள் உண்டு, உன் மூத்த மகனுக்கு ஒரு நாள் உண்டு, மகளுக்கு ஒரு நாள் உண்டு. நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிற அந்த பிள்ளையை கர்த்தர் உயர்த்துவதற்கு ஒரு நாள் உண்டு. அது கர்த்தருக்கு தெரியும், அது ஆண்டவருக்கு தெரியும். அந்த ஒரு நாள் நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்கிறதை உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் அறியவே இல்லை. அவங்க இன்னைக்கு நீங்கள் போகிற பாதையை வச்சு தான் உங்களை அறிஞ்சிருக்கலாம். அந்த நாள் சிலரை சில மதிப்பிடுவார்கள். அவங்க படிப்பை வச்சு அந்த ஒரு நாளை நியமிப்பார்கள். அவருடைய வசதியை வச்சு ஒரு நாளை நியமிப்பார்கள். அவர்களுடைய கடின உழைப்பை வைத்து ஒரு நாளை முடிவு செய்வார்கள். உங்களை சுற்றி இருக்கிற யாராவது ஒருத்தர் ஒரு நாளை முடிவு பண்ணி இருக்கலாம். அந்த நாள் உங்களை வச்சு, உங்களுடைய திறமையை வச்சு, உங்களுடைய பின்னணியை வச்சு அந்த ஒரு நாளை முடிவு பண்ணியிருக்கலாம். நீ இப்படியே போயிட்டு இருந்தேன்னா பார், இப்படி ஆவ, இப்படி நடந்த போது, இப்படி நடக்க போது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணியிருக்கலாம். ஆனால் நான் நம்புகிறேன், உங்களையும் என்னையும் அழைத்த வேறு பிரித்த இந்த சத்தத்தை கேட்க பண்ணுகிற கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உனக்கு நான் வச்சிருக்கிற அந்த நாளை என்னை தவிர வேறு ஒருவரும் அறியவே இல்லை. காற்றை காண மாட்டாய், மழையை பார்க்க மாட்டாய், ஆனாலும் உன் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். அந்த நாள் கர்த்தருக்கு தெரியும். அந்த நாள் தேவனுடைய புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நாளை நீங்கள் காண்பீர்கள். அந்த நாளை கண்டு நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். கைகளை உயர்த்தி எல்லாரும் சொல்லுவோம், அந்த ஒரு நாள் கர்த்தர் எனக்கு தரப்போகிறார். சொல்லுங்க, அந்த ஒரு நாள் எனக்கு வரும் சொல்லுங்க. அந்த ஒரு நாள் என் பிள்ளைக்கு வரும் சொல்லுங்க.
ஹல்லேலூயா. நம்பிக்கையோட சொல்லுங்க, அந்த நாள் நான் நிமிர்ந்து நடப்பேன். அந்த நாள் என்னுடைய கைகளில் ஒரு குழந்தையை நான் அணைத்து கொண்டு இருப்பேன். அந்த நாள் நான் ராஜாத்தி மாறி ராஜா மாறி இருப்பேன். அந்த நாள் நான் மன மேடையிலே இருப்பேன். அந்த நாள் கர்த்தர் என்னுடைய எல்லா கடன்களையும் கர்த்தர் முடிப்பார். அந்த நாள் என் சரீரத்தில் பரிபூர்ண சுகம் உண்டாகும். நல்ல நல்ல அறிக்கை செய்து நடக்குது, நடக்குது, இந்த மாதம் நடக்குது. இந்த இந்த வார்த்தை இந்த வார்த்தை உச்சரிக்கும் போதே நடக்கிறது. நிறைய பேர் தங்களுடைய தலை மேலே கரங்களை வைத்து அறிக்கை செய்யும் போதே நடக்கிறது. ஒரு நாள் இன்றைக்கு வெறுமையாய், ஹல்லேலூயா, இன்றைக்கு குறைவாய் இருக்கிற உன் பிள்ளைகள் ராஜாக்களாய் ராஜாத்திகளாய் அவர்கள் அவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பார்த்து சந்தோஷப்படுகிற ஒரு நாள் நிச்சயமாய் அந்த ஒரு நாள் கர்த்தர் நமக்காய் கட்டளையிட போகிறார். ஹல்லேலூயா. எதிர்காலத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இல்லை, கர்த்தர் வேதத்திலே பயன்படுத்துகிற ஒவ்வொரு பாத்திரத்திற்கும் அவர்களுக்கு எந்த நாள் வெளியே வருகிறோன்னு தெரியாது, எந்த நாள் நம்ம நிறுத்தப்படுகிறோன்னு தெரியாது. ஆனா அவர்களை அனுப்புகிறதற்கு முன்பாகவே, அவர்களை அழைக்கும் போதே ஆண்டவர் அந்த ஒரு நாளை அவங்களுடைய தலையில ஃபிக்ஸ் பண்ணி, இப்படி ஒரு நாள் வரும்பா, அன்னைக்கு நீ சாதாரணமானவனாய் அல்ல, உன்னை அசாதாரணமானவனாய் நிற்க பண்ணுவேன் என்று வேதத்துல திருஷ்டாந்தரங்களை ஆண்டவர் ஒன்றொன்னா எடுத்து எடுத்து நமக்கு காண்பிக்கிறார். வேதத்தில் இருக்கிற எழுபத்தி ஐந்து சதவீத கதாபாத்திரங்கள் எல்லாருக்கும் அந்த ஒரு நாள் அவர்கள் எதிர்பார்த்திராத ஒரு நாளை கர்த்தர் அவங்களுக்கு தந்தார். அந்த நாளிலே நிறைய பேர் கைகளை தட்டி அவர்களை வரவேற்றார்கள், நிறைய பேர் அங்கீகரித்தார்கள். அவர்களுக்கு செய்த அதே ஆண்டவரை தான் இன்றைக்கு நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் ஆராதிக்கிறீர்கள். இந்த மாதம் முழுதும் உங்க மனசுல இருக்க வேண்டிய ஒன்று, முதல்ல கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இரண்டாவது என் மனதில் இருக்க வேண்டியது, ஒரு நாள் வரும், அது கர்த்தருக்கு தெரியும். அன்றைக்கு எனக்கு முன்பாக இருக்கிற இருள் வெளிச்சமாய் மாறும். அன்றைக்கு எனக்கு முன்பாக இருக்கிற இருள் வெளிச்சமாய் அவர் அருகுற இருள், அவர் அருளுகிற வெளிச்சத்திலே எனக்கு முன்பாக இருக்கிற இருளை நான் கடந்து போவேன். ஹல்லேலூயா.